ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒரு விஷயம் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. உயிர் என்பது அசைவு அப்படின்னு சொன்னீங்க. உயிர் என்பது அன்பு, உயிர் என்பது அனைத்தும். அப்ப அசைகிற ஒரு விஷயம்தான் இங்க உயிரா இயக்கப்படுது.
நம்ம உயர்னு சொல்றாங்க.
ஆமா, உயிர்னு கூறப்படுகிறது.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
அதை பத்தி கொஞ்சம் டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயமா. இப்ப நம்ம கூட பார்க்கலாம், இப்போ ஒரு ஜட பொருள் அசையில நம்ம அதுக்கு பெரிய ரியாக்ஷன் நம்ம காட்ட மாட்டோம். இப்போ ஒரு ஜீவராசி அசையும், அது ஒரு பெரிய ரியாக்ஷன் காட்டும். ஒரு மனிதன் அசைவான், அதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன். அதே போல நீங்க மரத்துல உயிருக்கு தான் ஆமா ஆமா நீங்க. காரணம் என்ன, அது உங்க கண்ணெதிர்க்கு எந்த அசையும் அசையில, ஆனா அது ஒரு விஷயம், அது உடலை பெருக்கடிக்குது. சின்னதா இருந்தது பெருசா மாறுது. மத்தபடி மத்தபடி உன்கிட்ட எந்த அசைவும் அது காட்டாது.
ஒரு வளர்ச்சியில இருந்தோம். ஆமா,
கட் பண்ணி போட்டா துடிக்காது, நீ கை வச்சா கத்தாது, எந்த ரியாக்ஷன் காட்டாது. ஆனா அதுக்குள்ளேயும் நீங்க உயிருக்கு தானே ஆமான்னு, அதுவும் ஏன்னா அது ஏன் அது நீங்க ஆமா சொல்றீங்கன்னா உங்க கண் எதிர்க்க அது சின்னதா வந்து பெருசா வளர்ந்துச்சு, உண்மைதானே?
வளர்.
அந்த ஒரு காரணத்தினால நீங்க அதுக்கு உயிருக்கு தானே ஆமா, அது ஏன் நான் வளருது இல்லையா?
ஆமா,
ஆனா மத்தபடி நீ ஏக்குற மாதிரி அதுக்குள்ள அந்த ஏக்கத்தை நீ பார்க்க முடியாது. உன் நீ ஏங்குற மாதிரியோ நீ ஒரு துடிப்பை எதிர்கொள்ற மாதிரி அந்த மாதிரி அதை பார்க்க முடியாது.
அது பார்க்க முடியாது. ஆமா, கண்டிப்பா
ஆமா, அதை அறுத்து போட்டாலும் அது வலிக்குமா வலிக்காதான்றது உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நீங்க அது உயிர் நோத்தி ஒரே காரணம் வளர்றதுனால உயிர் நோத்தி. இப்ப நமக்குள்ள நம்ம அசைவுனால நம்மள உயிர்ன்ற நம்ம ஒத்துக்கிறோம், உயிர்ன்ற விஷயம். இப்ப அந்த அசைவு எப்படி ஏற்படுத்து பாருங்க. இப்ப இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா தெரியுமா? ஒரே விஷயம், நம்ம இந்த பூமியில இருக்கிறோம். இந்த பூமியில நம்ம எப்படிலாம் இந்த வாழ்க்கையை வாழ்றோம், நம்ம எவ்வளவு டவுனஸ்ல இறங்கி வந்திருக்கிறோன்றத தெரியல. அது தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு சில உணர்வுகள் தான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்குது. உண்மைதானே? இப்ப துடிப்பு இல்லை.
கண்டிப்பா.
இப்ப இதே நம்மளும் ஒரு ஒரு ஜட பொருள் மாதிரி நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா எந்த ரியாக்ஷனும் இருக்காது இருக்காது.
எந்த ரேஷனும் இருக்கு. ஆமா,
அப்போ அந்த ஜட பொருள் நீங்க சொல்ற அந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் ஒன்று கூடி கூட்டமைச்சு தான் சட பொருளும் இருக்கு. இது இயங்கவும் செய்யுது, இதுக்கு வலிக்கவும் செய்யும், இது துடிக்கவும் செய்யும். இது எல்லாமே எப்ப எல்லா பொருள்ல இருந்து ஒரு ஒரு பார்ட்டா உருவாகி தான் இந்த பொருள் உருவாயிருது, உண்மைதானே?
கண்டிப்பாங்க.
இப்ப இந்த பொருளோட ஏக்கம்னு பாத்தீங்கன்னா நீங்க தனியா உயிர்னு ஒண்ணு இருக்குது, அந்த உயிர் தான் அந்த ஏக்கத்துக்கு. அந்த உயிர் என்பது காற்று தான்.
உயிர் என்பது காற்று.
காற்று. இப்ப நீ ஏன் உயிர் என்பது காற்றுன்னா உங்களை பொறுத்தவரை அசைவு தான் உயிர் நீங்க சொல்றீங்க. அந்த அசைக்கிற வேலையை பாக்குறது காற்று தான் பாக்குது, உண்மையா இல்லையா?
உண்மைதான். இப்ப என் கண்ணால ஒரு விஷயம் அசையாம இருந்துச்சுன்னா அது உயிர் இல்லைன்றாங்க.
ஆஹ் உயிர் இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப அசைறதுனால நீங்க உயிர் சொல்றீங்க.
ஆமா ஆமா, காற்று தான் பாக்குது.
அப்ப அந்த அசைக்கிற வேலையை யார் பாக்குறா? எஸ், காற்று தானே பாக்குது.
ஆமாங்க,
இப்ப நீங்க ஒரே விஷயம் பாருங்க, ஒரு தீபத்தை கொளுத்திருங்க. தீபத்தை கொளுத்தீங்கன்னா அந்த தீபம் எரியும் தான் காற்று வேணும்.
நிச்சயமா.
காத்து இல்லைன்னா
சயின்டிபிக்கா எப்படி பார்த்தாலும் அந்த காற்று வேணும்.
காற்று இல்லைன்னா தீபம் அமைஞ்சிரும். அப்ப தீபம்ன்றது என்ன?
ஆமா,
ஒரு அசையக்கூடிய காற்று என்பதுன்னு ஒரு அசையக்கூடிய பொருள், அசைக்கக்கூடிய பொருள், அசையக்கூடிய பொருள், ரெண்டு பொருளுமே அதுதான். அது அசையும், அடுத்தது அசைக்கும், ரெண்டு விஷயமும் பண்ணும்.
அசைக்கும். ஆமா, அசையும் செய்யும்.
அது அசையும், அது அசைஞ்சு அடுத்தது அசைக்கும். இந்த வேலையை பார்க்கக்கூடிய ஒரே விஷயம்னா காற்று தான். காற்று என்பது என்ன முதல்ல ஆற்றல். நீங்க காற்று என்பது நீங்க நினைக்கிற மாதிரி உங்க மேல படுறதுனால இப்ப அது அது உங்களோட தொடின்னு போறதுனால நீங்க வந்து அதை காற்றுன்னு நம்ம பேர் வச்சிருக்கோம், உண்மைதானே?
அதோட ஸ்பரிசத்தை கொண்டு வைக்கிறோம்.
ஆமா, இது உண்மையில இப்ப காற்றுன்ற ஒரு பேரு நம்ம மூதாதையர்கள் அந்த காலகட்டத்தில் வரும்போது இது காற்றுன்னு ஒரு பேர் வச்சு. ஆனா ரீசன் அது ஒரு பேர் ஆற்றல். ஆற்றல் தான் அது. அது ஆ ஆமா, ஆற்றல் தான் அது.
காற்று என்பது ஆற்றல்,
நீங்க ஆற்றல்னு சொல்லும் போது என்னன்னா அது ஒரு ஆற்றல்னும் போது ஆட்டி வைக்கக்கூடிய தன்மை அந்த பொருளுக்கு உண்டு. ஆற்றல்னாலே ஆட் ஆமா, ஆட்டக்கூடிய தன்மை கொண்டதுன்னு அர்த்தம்.
ஆட்டி வைக்கக்கூடியது.
அதுக்கு பேர் அசைவுன்னு அர்த்தம்.
உண்மைதானே?
அசைக்கக்கூடியது.
ஆமா, ஆட்டம் நடனம்னு அர்த்தம் அதுக்கு பேரு. சொல்றேன் இல்லையா?
ஆமா, நடனம்.
காஸ்மிக் டான்ஸ், நடனம். ஆட்டம்னா அதுதான் அர்த்தம். காற்றுனாலும் ஆட்டக்கூடிய தன்மை அதுக்கு அதிகம். அதுதான் நம்மளுக்குள்ள இப்ப காற்றா இருந்து நம்மள நம்மளுக்குள்ள பாருங்க, சுவாசன்றது உள்ள போய் நம்ம ஒரு சுவாசம் ஒரு வாட்டி எடுத்துட்டோம்னா அந்த சுவாசம் உள்ள போனே நம்மளுக்கு கரெக்டா ஒரு வாட்டி சுவாசத்தை ரெண்டாவது திருப்பி சுவாசம் எடுக்க முடியாது. அது லாக் ஆகி அது இந்த சுவாசம் உள்ள போனா திருப்பி சுவாசம் எடுக்க முடியும்.
ஆமா,
அப்போ ஒரு வாட்டி சுவாசம் பண்ண அந்த சுவாசம் உள்ள போய் திரும்பி ரிட்டர்ன் இன்னொரு இன்னொரு துவாரத்து வழியா வெளியே வரும்போது மட்டும்தான் இதுக்குள்ள காத்து போய் கரெக்டா இவ்வளவுதான் மில்லி காத்தா இவ்வளவு காத்து தான் போகும்.
ஒரு மிஷினரி இது மாதிரி.
ஆமா, ஒரு மிஷினரி தான் நம்ம. ஒரு மிஷினரி மாதிரி நம்மளுக்குள்ள இவ்வளவு காத்து சுவாசிச்சுன்னா அந்த இன்டர்லாக்குள்ள போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இன்டர்லாக்குள்ள இறங்கணும்னா திருப்பி சுவாசம் எடுக்கும். இது ப்ராசஸா போயிட்டு இருக்கும். இப்ப இந்த ப்ராசஸ் உள்ள போயிட உள்ள போய் ஒரு ஒரு பொருள் அசைச்சுனே போகும். காற்றோட ஒரே வேலை தான். இப்போ ஒரு ஒரு பைப்ல ஒரு காத்தை விட்டுட்டீங்கன்னா அந்த காத்து போற வழியில என்னென்ன பொருள் இருக்குதோ அதை ஆடிட்டே தான் போகும்.
ம்,
உண்மைதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை அசைச்சுக்கிட்டே தான் போகும்.
ஆமா,
இப்ப அந்த அசைவு தான் உங்களுக்குள்ள இதயம் பம்ப் பண்றது, ரத்தம் ஓடுறது, புரியுதுங்களா? இங்க எல்லா வேலையுமே அந்த காத்து. நம்ம காத்து என்பது ப்ரெஷர்னு சொல்லலாம். ப்ரெஷர்.
ப்ரெஷர்.
ஆமா, அந்த ப்ரெஷர் மூவ் அவுட் பண்ணி ஒரு தள்ளு தள்ளுனா அடுத்த தள்ளிடும், அடுத்த தள்ளி இப்படியே தள்ளினே போய் தான் உங்க உடம்பை இயக்குது அது. இது எப்படின்னா, இப்போ நான் இப்போ நம்ம இந்த கருணையான அன்பான செயலை செய்யும்போது எனக்குள்ள ஏற்படுற ஒரு சிந்தனை, ஒரு அறிவு, நான் அதை கொண்டு பேசுறேன். இதை நான் வேற எது கொண்டுமே கிடையாது. நம்ம அந்த கருணையான செயலை செய்யும்போது எனக்கு சிந்தனை போகும், இது எப்படி இயங்குறோம் நம்ம உயிர்ன்ற இதை பத்தி சிந்திப்பேன்.
நிச்சயமா உங்களாந்த உள்ளார்ந்த அந்த விஷயம் பேச முடியுது.
ஆமா, எனக்கு அந்த சிந்தனை வரும்போது எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு அறிவின் வெளிப்பாடு தான் இது. இதை நீங்க யாரும் எந்த கோணத்தையும் பாருங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை.
கண்டிப்பா
இப்ப இது உண்மையிலே எனக்குள்ள ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு தான் அது. இப்படிதான் நம்மள அது இயக்குது. உண்மைதானே? ஒரு காற்று ஒரு இடத்துல உள்ள போச்சுன்னா அந்த காற்று ரிட்டர்ன் வெளியே வர வரைக்கும் அங்க என்னென்ன பொருள் எல்லா பொருளையும் அசைச்சுட்டு தான் அது வெளியே வரும்.
உண்மைதாங்க,
இதுதான் அதோட உண்மையான ஒரு தன்மை. உண்மைதானே?
உண்மைதாங்க.
அப்போ நீங்க அசைறதுக்கு ஒரே காரணம் என்ன?
காற்று.
காற்று தான். அப்ப அந்த காற்று என்பது ஒரு பொருள் உள்ள போய் அசைக்குது. அந்த காற்றுக்கு ஒரு ஒருமைன்னு ஒரு குணம் இருக்கு.
நான் ஒரு இப்ப சுவாசம் எடுக்கிறேன்னா என் உடம்புக்குள்ள மொத்த விஷயத்தையும் அது
ஆமா ஆமா, அது ஒரு வாட்டி உள்ள போய் அப்படியே சேக் பண்ணிட்டு வெளியே வந்துச்சுன்னா உள்ள இருக்கிற எல்லா பொருளும் சேக்காய் வெளியே வரும்போது நீ அசைவ, பாப்ப, கேப்ப, பேசுவ, சாப்பிடுவ, எல்லாம் பண்ணுவ, எல்லா செயலும் செய்வ.
எல்லா செயலும் செய்யறேன்.
ஆனா இந்த மோட்டருக்கு முக்கியமான மூலப்பொருள் காற்று தான். ஆனா அந்த காற்றுக்கிட்ட ஒரு விஷயம் ஒருமன்ற ஒரு குணங்குது அதுகிட்ட, அது எல்லாருக்கிட்டையும் போகும். உண்மைதான். காற்று என்பது பொது.
உண்மைதாங்க,
இப்ப நீங்க காற்று என்பது தான் இங்க அனைத்துமா இருக்குது. இப்ப காற்று என்பது நீங்க என்ன அலைகள் சொல்லலாம், ஆற்றல்னு சொல்லலாம், அதை உங்களுக்கு உங்க அறிவுக்கு காற்றுன்னு நீங்க சொல்லலாம். உண்மைதானே? இது எந்த பொருளும் அது எல்லாமே பொதுவான பொருள்.
உண்மைதாங்க.
ஆமா, பொது ஆற்றல் என்பது பொது, காற்று என்பது பொது பொது. உண்மைதானே? இப்ப இதெல்லாமே பொதுவா இருக்கு. இந்த இந்த காற்று வந்து ஒரு நாய் சுவாசிக்கும், நீ சுவாசிப்ப, உண்மைதானே? மரமும் சுவாசிக்கும். இப்ப எல்லா பொருளுமே இந்த காற்றை சுவாசிக்கும்.
எல்லாமே சுவாசிக்கும்.
இது என்ன ஆகுது? ஒருமைன்ற ஒரு குணத்தை மட்டும்தான் அதுல வெளிப்படுத்துது.
உண்மைங்க, பாரபட்சம் இல்லாத ஒரு விஷயம்.
ஆமா, எல்லாத்து இதை சொன்னேன். இப்ப இந்த காற்று என்பது உயிர்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப அந்த உயிர் எல்லாத்துக்குள்ளயும் பொதுவா இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உண்மைதானே?
உண்மைதான்.
இப்ப நம்ம அந்த பொதுன்ற ஒரு தன்மை தான் இங்க மூலமா இருக்குது. அதுக்கு இப்ப தான் ஒருமைன்ற ஒரு குணம்.
புரியுதுங்களா? இப்ப அந்த இப்ப இந்த அளவுக்கு என்னால சிந்திச்சு பேச முடியுதுன்னா இதுதான் அதோட சாராம்சம். அந்த ஒருமைன்ற குணம் வந்ததுனால என்னால எல்லாத்துக்குள்ளேயுமே புகுந்து என்னால அந்த ஒரு சிந்தனைக்குள்ள போக முடியுது. சார் இப்ப காற்று என்பது நீங்க உயிர் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. காற்று என்பது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் இந்த உடலுக்குள்ள டிராவல் பண்ணி போய் எல்லா பொருளையும் அசைக்கும் போது நீ ஏங்க ஆரம்பிக்கிற. இப்படிதான் நம்ம ஏக்கம். இப்ப இதே காற்று நீ இறந்ததுக்கு அப்புறம் போகுமானா போகும். அது எங்க இன்டர்லாக் எந்த இடத்துல அந்த லாக் ரிலீஸ் ஆகணுமோ அந்த இடம் மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த காத்து அங்க நிக்கலன்னா அதுக்கப்புறம் இந்த உயிர் இந்த உடல் ஃபங்க்ஷன் ஆகாது.
திரும்ப அந்த ஒரு சுவாசத்தை எடுத்து இது பண்ணது,
சுவாசம் எடுக்க முடியாது. ஒரு வாட்டி அந்த காத்து போய் திருப்பி அந்த வெளியே வந்தாதான் அந்த சுவாசம் எடுக்கும். இது போய் ஒரு இடத்துல காத்து ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி இந்த உடல் இயங்காது. இப்ப நம்ம இதுக்குள்ள வச்சு ஒரு பிரஷர் ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணி அது உள்ள இருக்குது நம்ம உடம்புக்குள்ள.
அந்த ப்ரெஷர் இன்டர்லாக் போச்சுன்னு
அந்த ப்ரெஷர் வந்து அப்படியே தான் நிக்கணும். அந்த ப்ரெஷர் இருந்தாதான் இது உள்ள வெளியே போகும், அந்த உள்ள வரும். இந்த இது அந்த ப்ரெஷர் எங்க எப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்ப இந்த உடல் இற இறந்துரும். திருப்பியும் அந்த உடலுக்குள்ள காத்து போனோம், காத்து போகிறதுக்கான வழி தடைப்பட்டு போயிடும். இது அதுக்கப்புறம் இயங்காது. இது நம்ம ஒரு மிஷின் மாதிரி, நாம நம்ம ஒரு மிஷின் தான். இப்ப நம்ம நம்ம ரோபோட் நம்ம ரெடி பண்றோம் இல்லையா, நம்ம ரோபோட்டை நம்ம நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ரோபோட் தான், ரோபோட் தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரோபோட்.
நீங்களே பாருங்க, நம்ம ஒரு நீங்க நம்ம இங்க வடிவமைச்சது அனைத்துமே நம்ம உடல் எப்படி இருக்கோ அதை கொண்டு தான் எல்லாத்தையும் வடிவமைச்சிருக்கிறோம். நம்ம இப்ப நம்ம ரோபோட்டை உருவாக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
ரோபோட் எவ்வளவு பர்ஃபெக்டா வேலை செய்யுதுங்க, ரோபோட் சூப்பரா இருக்குது. அந்த ரோபோட்டை உருவாக்குறது யாரு? இந்த ரோபோட் தான். அது ரோபோட்டானா அது ரோபோட் கிடையாது, அதை விட சிறந்த ரோபோட் நம்ம தான்.
மெயின் உண்மைங்க.
ஆமா, இந்த ரோபோட் நம்ம தான் ரோபோட்டா இருக்கிறோம், நமக்கு அது தெரியல.
நான் ஒரு மிஷினரி ஒரு ரோபோட்டா இருக்கணும்.
ஆமா, நம்ம ஒரு மிஷின் மாதிரி தான். நம்ம நம்ம ஏன் இந்த ஒர்க் பண்றோம், நம்ம ஏன் இவ்வளவு கடினப்படுறோம், நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம், எதுக்குள்ளேயும் போக மாட்டோம். படணும், படுவோம், இப்படிதான் நம்ம எண்ணமே போவோம்.
ஒரு ரோபோட்டா மேபி கிரியேட் பண்ணும்போது அது அந்த ரொட்டேஷன்ல போகுமோ அதே மாதிரி
ஆமா, அதுக்கு எப்படி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியோ அதே ப்ரோக்ராம் உங்களுக்குள்ள இருக்குது. நீ கேட்ட வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இது மாத்த முடியாது, இது இயல்பு, இது பாவம், இது புண்ணியம், இது கருமா, இப்படிதான் இப்படியே சொல்லிக்கின்னு இந்த வாழ்க்கையும் நீ வாழ்ந்துக்கின்னு உன்ன மாதிரி ஒரு ரோபோட்டையும் நீ கிரியேட் பண்ணி விட்டுட்டு நீ உன்னால முடிஞ்ச வரை என்ன அளவுக்கு இங்க மாற்றத்தை பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு புது விஷயத்தை கொடுத்து நீ குத்துட்டே இருக்கிறீங்க. இது நீ பண்ணோம்னா பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஏன் அதை பண்ணினே இருக்கிறோம்? நம்மளுக்குள்ள தெளிவான அறிவு இல்லை, உண்மையில சொன்னா அன்பு இல்லை, ஒருமை குணம் இல்லை. அந்த ஒரு குணம் இல்லாதனால நம்ம கிட்ட இருக்கிற அந்த நல்ல தன்மைன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இந்த நம்ம யாரு, நம்ம தான் இந்த அனைத்துமா இருக்குன்ற ஒரு அறிவு நம்ம இழந்து போறோம். இந்த இந்த இழந்து போன காரணம் நம்ம கிட்ட ஒருமைன்ற ஒரு குணம் இல்லாத போயிடுச்சு. அன்புன்ற ஒரு தன்மை எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. இங்க எல்லாம் எல்லாத்துக்கோசம் ஒரு விஷயத்த பண்றாங்க. ஆனா அன்பை வளர்த்துப்போம், அன்பை நான் கத்துப்பேன்னு ஒரு தாய் தந்தையார ஒரு குழந்தைய சொல்லி கொடுக்குறாங்கன்னா வேற.
இல்லைங்க.
ஏன் அதை சொல்லி கொடுக்க மாட்டாங்க? காரணம் என்ன?
அதே ஒரு
இந்த இடத்துல அந்த மாதிரியான செட்டிங் இல்லை. இங்க இடத்துல நம்ம வாழணும், நான் சஸ்டெயின் பண்ணணும், நான் ரொம்ப படிக்கணும், நான் ரொம்ப பணம் சேர்க்கணும், நாலு பேர் மாதிரி நான் செம்மன்னு நான் காட்டணும், அடுத்தவங்களோட நான் மெச்சூர்டா இருக்கணும், அடுத்தவங்களோட நான் சிறந்தோம்.
நான் சிறந்தவன் இருக்கணும்.
இந்த போட்டி இங்க வந்து போட்டி நிகழ்ந்துனே இருக்குது. போட்டி நிகழ நிகழ நீ யாருன்றதும் உன் உள்தன்மை என்னன்றதும் இங்க அனைத்துமா என்ன இருக்குதுன்றது இது எதுக்கு இயங்குதுன்ற தன்மை நீங்க புரிஞ்சிக்க முடியாது.
இப்ப என்னால எந்த ஒரு படிப்பும் இல்லாத என்னாலே இதை அறிய முடியுது, என்னால சிந்திச்சு பேச முடியுது. நானே ஒரு உடல் இல்லை, நான் ஒரு ஒரு மிஷினரி தான் நானு. எனக்குள்ள காற்று இப்படி போறதுனால மட்டும்தான் நான் ஏங்குறேன். அப்ப உயிர்ன்றது ஒரு பொருள்ன்றது உயிர்னு நீங்க இப்ப சொல்றது எதை சொல்றீங்கன்னா காற்றை தான் சொல்றீங்க. இப்ப அந்த காற்றுனா இந்த உடல் அசையாது. அப்ப காற்று என்பது உயிர், அது பொதுவா இருக்குது, அனைத்துக்குமே மூலமா இருக்கு. ஆனா அந்த காற்றை மீறி ஒரு விஷயம் இருக்குது. இந்த காற்று இது உள்ள போய் இந்த உடலை ஏற்கிற வேலையை பார்க்குது. ஆனா அது ஏங்கி நம்மளுக்குள்ள அன்பை வளர்த்துக்கணும். இப்ப நம்ம உணவு சாப்பிடுறோம், உடைகள் போடுறோம், வேலைக்கு போறோம், குடும்பத்தை காப்ப எல்லாமே பண்றோம்ல. இது எல்லாத்தையும் நீ பண்ணா கூட இதை கொண்டு நீ பிறருக்கு உதவி பண்ணும்போது, பிறரை உண்மையா நீ பார்க்கும்போது, பிறர் துன்பத்தை உன் துன்பமா நீ எண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த உடலுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அந்த நிகழ்வு பண்றதுக்கு இப்ப அந்த ஒருமைன்ற ஒரு உள்ள போச்சு, அந்த ஒருமைன்ற காற்று உள்ள போய் ஒன்று அசைச்சுது. அதே ஒருமை உனக்குள்ள வந்துச்சுன்னா அந்த காற்றுக்குள்ள என்ன தன்மை, அந்த தன்மை மொத்தமும் நீ தான் புரிஞ்சுக்க. இப்ப காற்று என்பது எவ்வளவு பெரிய மூலமான ஒரு பொருள்.
கண்டிப்பாங்க.
காற்று இல்லைன்னா காற்று என்பது ஆற்றல். அந்த ஆற்றலே உனக்குள்ள போய் வெளியே வருது.
ஆமா,
அப்ப அந்த காற்று, அந்த காற்றுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிற காரணம் ஒருமைன்ற ஒரு குணம் அது எல்லாத்துக்கிட்டையும் பொதுவா இருக்கும். அது தடிச்சு இவனுக்கு போவேன், அவனுக்கு போக மாட்டேன், ஜீவராசி போக எதுக்குமே அப்படி சொல்லி எல்லாத்துக்குள்ளே பொதுவான ஒரு பொருள். அந்த பொதுவான பொருள் தான் நீயும். மனிதனும் அதே ஒரு பொதுவான பொருள், எல்லாமே நான் தான் அப்படின்ற அறியக்கூடிய தன்மை கொண்டது மனித தன்மை மட்டும்தான். இப்ப இந்த மனித தன்மையை கொண்டு நம்ம அந்த தன்மையை அறியாம போறதுக்கு காரணம் என்ன? நம்மளுக்கு நம்ம ஏற்படுத்தி வச்ச சூழல், இந்த சொசைட்டி. நம்மளுக்கு அன்புன்ற ஒரு விஷயத்தை இங்க பெருசா யாருமே போதிக்கல. அன்புன்ற விஷயத்த பாவம் போயிடும், உங்களுக்கு புண்ணியம் வரும்னு சொல்லிட்டாங்க தவிர்த்து அன்புன்ற ஒரு விஷயம் தான் அறிவு. ஆமா, அன்புன்ற ஒரு விஷயம் தான் ஒருமை. அந்த ஒருமைன்ற ஒரு தன்மை வந்துச்சுன்னா விட்டு அறிவு எங்கேயோ போயிடும்.
கண்டிப்பா. எல்லாமே நானா இருக்கேன்ற ஒரு விஷயம் உணர்ந்துட்டு
ஆமா, இது எங்கேயோ போயிடும். இப்ப இந்த அறிவை நம்ம உணர்றதுக்கு தான் இந்த தேகம் கிடைச்சிருக்குது. இந்த அறிவை உணர்ந்து அனைத்துமே நானா தான் இருக்கிறேன். அப்ப இந்த நிகழ்வை நான் எப்படி மாத்துறது? இங்க இவ்வளவு வலி, இவ்வளவு துன்பம். ஏன்னா இங்க வலின்னு நம்ம சொல்றோம். இப்ப நான் கூட வலி வலின்னு பேச யாரும் நாங்க வலி நல்லா தான் இருக்கிறாங்க. யாருமே என்னன்னா அவங்க லைஃப் மட்டும் தான் பாக்குறாங்க, கொஞ்சம் சுத்தி பார்க்கல யாருமே. இப்ப என்னோட இப்ப ஆமா எதுவுமே ஜீவராசியும் சரி, ஒரு சக மனிதனும் சரி, இல்ல எதுவுமே நம்ம பார்க்கல.
ஜீவராசிகளோ எதுவுமே பத்தி பார்க்க
இங்க நம்ம வழியில நம்ம சொல்றோம்னா நம்மளுக்கு உண்மையிலே சொல்றேன், நம்ம கண்ணை திறந்து நம்ம இருக்கிறோம்னு சொல்றது வந்து அறியாம தான்.
அறியாம உண்மைங்க.
ஆமா, காது இருக்குது நான் கேட்டுதான் இருக்கிறேன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றது அறியாம தான்.
எதுவுமே கேட்கல, எதுவும் பார்க்கல. உண்மை,
இதுதான் உண்மை. ஏன்னா இங்க நீங்க கண்ணை திறந்து பார்த்தா தெரியுது, ஐயோ அங்க அவ்வளவு உயிர் துடிக்குது, போறதுல நாட்டுல பாம்பு போடுறான், அவன் இங்க பாம்பு போடுறான், இதை நம்ம செய்யலாமா? செய்யக்கூடாது. ஒரு துடிக்க துடி ஒரு உயிரை நம்ம போடுறோம், பண்றோம் தானே, எல்லாமே பண்றோம். அடுத்தவங்களோட உழைப்பு எடுத்துக்கின்னு நம்ம கம்மியான சம்பளத்தை அதிகமா நம்ம சம்பாதிச்சோம். உண்மைதானே? இன்னைக்கு ஒருத்தன் வீடே இல்லாம இருக்கிறான், ஒருத்தன் சம கோடீஸ்வரனா இருக்கிறான் இருக்கிறான்ல.
உண்மைதாங்க. லக்ஸரியான ஒரு லைஃப்,
ஒருத்தங்கிட்ட சாப்பிடறதுக்கு பொருள் இல்ல, ஒருத்தன் பார்த்தா அப்படியே பெரிய பெரிய குடோன்ல பொருளை ஸ்டாக் பண்ணி வைக்கிறாங்க. ஒருத்தர் போறதுக்கு வாகனம் இல்ல, ஒருத்தன் வீட்டுல வண்டி நிப்பா, வண்டி வாகனத்தை நிப்பாறது இடமே இல்லாததுக்கு அவ்வளவு வாகனம்.
இடமே இல்லாம இருக்கு.
இப்ப இதெல்லாம் எங்க வந்தது? ஒரே விஷயம் தான், நம்மகிட்ட ஒருமையும் அன்பும் இழந்து போனதுனால இந்த மெட்டீரியல் கிட்டையும் நம்மளுக்குள்ள ஏற்படுற சிறு சிறிய இன்பத்துக்கோசமா நம்ம இவ்வளவு பெரிய ஒரு அரிய வகை தேகத்தை கொண்டு இது அனைத்துக்குமே தீர்வு கொடுக்கக்கூடிய தேகத்தை கொண்டு இங்க அனைத்துக்குமே நித்தியமான இன்பத்தை கொடுக்கணும். நம்மளும் அந்த நித்தியமான இன்பத்துக்குள்ள இதோட மரணம்னு ஒண்ணு இல்லை, இதோட இறப்புன்னு ஒண்ணு இல்லை, இதோட பிறப்புன்னு ஒண்ணு இல்லைன்னு தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி கொண்ட தேகம் இது.
இந்த தேகத்தோட மூலம், ஆமா, இந்த தேகத்துக்குள்ள போற காற்று அந்த தன்மை கொண்டது.
இந்த தேகத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல.
அந்த காற்று உள்ள போய் உன்னை அசைச்சு உன்னை ஏக்குதுன்னா அந்த காற்றுல இருக்கிற தகுதி நம்ம கொஞ்சமா வர தேவையில்ல.
கண்டிப்பாங்க.
அந்த காற்றுன்றா எப்படின்னா இப்ப எனக்கு தெரியுது. அப்ப அந்த காத்தே நம்மளுக்கு உள்ள போய் வருதுன்னா அப்ப அந்த காத்தே நான் தானா, நீ தான். அப்ப அது எல்லாருக்குள்ள எவ்வளவு ஒரு ஒற்றுமை குணத்தோட இருக்குது, ஒருமை குணத்தோட இருக்குது, எல்லாமே ஒண்ணுன்ற தன்மை எல்லாத்துக்கும் போய் அந்த தன்மையை கொடுத்து அது அந்த ஏக்குற வேலையை பாக்குது. இப்ப அதே போல இந்த தேகத்துல நீ இருக்கிற, இந்த காற்றை நீ சுவாசிக்கிற, உணவை நீ சாப்பிடுற, இங்க இருக்கிற ஒரு பொருளை நீ யூஸ் பண்ற, இவ்வளவும் பண்ணிருக்கிற, இவ்வளவும் பண்ணி அது மேல அன்பு வந்தா ஆஹா இந்த எல்லாமே நானா தான் இருக்கிறன்ற ஒரு அறிவு வந்து உங்கள்கிட்ட. அந்த அறிவு வரும்போது எல்லாமே நித்தியமான இன்பத்துல போகக்கூடிய வேலை என்ன, இது எப்படி அது நடக்கும், அந்த சிந்தனை அதுக்கான சிந்தனை வரும், தானா வரும்.
அதுக்கான சிந்தனை வரும். கண்டிப்பா
இப்ப எனக்குள்ள அப்படிதான் வருது. ஒரு உயிர் போற துணி, ஒரு ஒரு நாயை பாக்குறேன், அது உடம்புல ஒரு ஹோல்ஸ் போது உள்ள இருக்கிற அது உள்ள புழு அப்படியே நெந்துது, அதை நான் பாக்குறேன். அது அப்படியே பசி, ஒரு உடம்புல ஒண்ணுமே இல்லை பசி, அது ஒரு ரெண்டு பிஸ்கட் கொடுத்து அப்படியே சாப்பிட்டே இருக்குது. இந்த ஒரு பக்கம் போய் மிக்கிறது அதை நக்கிட்டு திருப்பி சாப்பிடுது, ஒரு ஹோல்ஸ் இருக்குது, உடம்பு ஃபுல்லாமே செல்லு செதிலாயிட்டு இருக்குது. இப்ப அது எவ்வளவு வலி இருக்கும். நம்ம நல்லா இருக்கிற நம்ம அந்த வெயில் பட்டா தாங்க முடியல, இன்னைக்கு அடிக்கிற வெயில். அந்த ஜீவராசி, இந்த ஜீவராசி இவ்வளவு வலி என்ன, இவ்வளவு துன்பம் என்ன, இதுக்கு ஒரே காரணம் நம்ம சரியா இங்க நடந்ததில்லை, நம்ம சரியா இந்த வாழ்க்கையை சஸ்டெயின் பண்ணல. நம்ம சரியா சஸ்டெயின் பண்ணா இந்த பிரச்சனைகள் நீங்கி நம்ம எல்லாருமே இருக்கிற அனைத்துமே மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போக முடியும்.
அதுக்கான தீர்வு சொல்ல முடியும்.
கட்டாயம் அதுக்குதான் இந்த தேகம் கிடைச்சிருக்குது. இந்த தேகத்தை வந்து நம்ம வேற சின்ன சின்ன விஷயத்துக்கோசமா பாவம் புண்ணியம் கருமான்னு பேசி இந்த தேகத்தை இது இதுக்கு வந்தது நம்ம இறைவனை ஏற்றது ஒண்ணும் அப்படிலாம் கிடையாது. இந்த உலகத்தின் இயக்கத்தையே நிறுத்தி அனைத்துமே நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போக வைக்கக்கூடிய தகுதி இந்த மனித தேகத்துக்கு உண்டு.
நிச்சயமாங்க.
இந்த மனித தேகன்றது அவ்வளவு என்ன, இதுதான் நீங்க அண்டம் எப்படின்னா இந்த உடலா தான் இருக்கும். அது அப்படியே சிறியதா சைஸா சிறிய ஃபார்ம் ஆகி இந்த தேகமா இருக்குது. ஆனா இந்த தேகத்துக்கு இந்த தேகம் அதே போல விரிவடைனா நம்ம கிட்ட உணர்வுன்னு ஒரு தன்மை நுட்பமாகும்.
இதோட ஷார்ட் ஃபார்மா இருக்கு.
உணர்வு விரிவடைஞ்சுன்னா நீ எது இல்ல எல்லாத்தையுமே உன்னில் அடக்கம் தான் உன்னால உணர முடியும். ஏன்னா உணர்வுக்கு அவ்வளவு வலிமை அதிகம். அந்த உணர்வுன்றது ஒருமை குணம் வந்த கணமே உணர்வு எவ்வளவு கடினமான ஒரு உணர்வு நுட்பமாகும். நுட்பமான உணர்வு அப்படி அனைத்துக்கும் மேலே விரிவடையும். அந்த விரிவாக்கம் அனைத்துக்குமான அறிவு உங்ககிட்ட கொடுக்கும். அந்த அறிவு ஒருமை குணம் வரும்போது அந்த அறிவு வந்து அந்த அறிவு வரும்போது இந்த உலகத்தின் இயக்கத்தை என்னால் நிறுத்த முடியுமானா ஒரு ஒரு மனிதன் நீங்க பேச முடியும்.
நிச்சயமா முடியும்.
கருணையா அன்பா ஒருமை குணத்துல இருந்தா இது கட்டாயம் சாத்தியப்படும். ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கை எவ்வளவு இப்ப நான் இங்க பேசிட்டு இருக்கேன், வேர்த்து போகுது, எனக்கு முடியல. ஏன்னா அவ்வளவு ஹீட்டு. இதை நான் வெளியே பாக்குறேன், நான் இங்க அப்படியே எதனா காருக்குள்ள போய் நுழையுது, எங்க மண்ணுக்குது, வெயில் தாங்க முடியல. இப்ப நம்மளுக்கு முடியுது, நம்ம வீடு கட்டி நம்ம இருக்கிறோம். நம்ம இதுக்கு இந்த தேகம் கிடைக்கல. இங்க இருக்கிற எல்லா உயிருக்குமே இந்த துன்பம் நீங்கணும்னு நினைக்கிறதுக்கோசம் இந்த தேக இயற்கை கொடுத்துருக்குது நம்மளுக்கு. நம்மளுக்கு நம்மளே வழங்கி இருக்கிறது எதுக்கோசம் நம்ம நம்ம தீர்வு பண்ணிக்கணும் நம்ம இதோட.
இந்த தேகத்தையும்
ஏன்னா இங்க அந்த நாயும் நான் தான், இந்த போனும் நான் தான், இங்க நானும் நான் தான். இந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு அறிவு வந்து இங்க அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கணும்ன்ற எண்ணம் உங்கள்கிட்ட வரணும்னா உங்கள்கிட்ட கருணைன்ற ஒரு தன்மை வெளிப்படும் போது கருணை அதிகமானா உங்கள்கிட்ட ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வந்து அனைத்து நீன்ற புரிஞ்ச உடனே இங்க அனைத்தும் ஒரு அறிவு, அனைத்தும் நீன்ற ஒரு அறிவு ஒரு புரிதல் வந்த உடனே அந்த அறிவுன்றது ஒரே பொருள் தான்.
இதுவும் தனித்தனிச்சு கிடையாது.
தனிச்சு கிடையாது, ஒரே பொருள் தான். அந்த ஒரு பொருளுங்கிறது நீங்க பலவா இருக்குது, அது யாரு நான் யாரு இவன் அந்த எண்ணம் இல்லை. ஆனா அந்த ஒருமை குணம் வந்த உடனே அறிவுன்றது ஒண்ணுதான். அனைத்துக்குமான அறிவு உங்ககிட்ட ஒரு காலத்துல உதவிக்க ஆரம்பிக்கும். ஆஹா, அனைத்தோட வழி என் வழிதான், இந்த வழி நீங்கணும்னா இந்த உலக ஏக்கம் நின்று இங்க அனைத்து உயிருமே நித்தியமான பேர்மத்துக்குள்ள போறது ஒண்ணுதான் இங்க சொல்யூஷனா இருக்கும். ஏன்னா அனைத்துமே நான் ஆயிட்டேன். நான் யார கீழே சொல்ல, யார மேலன்னு சொல்ல, யாரை சரிப்படுத்துறது யாரை சரிப்படுத்தாம இருக்க முடியாது.
யாரு மேல சொல்ல, எதுவுமே சொல்ல முடியாது.
இங்க ஒன்னை சரிப்படுத்தி தான் ஒன்னை சரியில்லாமாக்கணும், ஒன்னை சரியில்லாமாக்கி தான் ஒன்னை சரிப்படுத்திக்கணும்.
சரிப்படுத்த
இந்த ரெண்டு நிகழ்வுமே நம்ம தான். அப்ப இது இல்லாம இருக்கும்போது மட்டும்தான் நித்தியமான இன்பம் கிடைக்கும். அந்த இன்பத்தை நோக்கிய பயணத்துக்கு இங்க எல்லா உயிருக்குமே ஜட பொருள், உயிர், அணுக்கள், அண்டம் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அதுக்கு நம்ம கிட்ட ஒருமையும் அன்பும் கருணை மிகுதியாகி ஒருமை குணம் வந்து அறிவு மிகுதியானால் இங்க அனைத்துமே நம்மளா இருக்கிற புரிஞ்சுக்க முடியும். இப்ப அந்த காற்று என்பது நம்ம உடலுக்குள்ள போகுது, உடலுக்குள்ள போய் ஒரு பொருளை அசைச்சிட்டு வெளியே வரும்போது நம்மளுடைய ஏக்கம் நடக்குது. நம்ம இதை உயிர்னு சொல்றோம். இதுக்கு பேர் ஒருமை. காற்று என்பது ஒருமையை நம்மளுக்கு புரிய வைக்குது. அந்த ஒருமையே நம்ம சுவாசிக்கிறோம். உயிரும் தனிச்சு கிடையாது, உயிரும் தனிச்சு கிடையாது.
ஒருமே சாசி உண்மைங்க.
காற்று போய் அசைக்கிறோம், அந்த உடல் இயங்குது. இந்த உடல் இயங்கி இந்த உடல் இயக்கத்துல உனக்குள்ள ஏற்படுற ஒரு பேரன்பு, அந்த பேரன்பு பெரிய ஒருமை குணம். அந்த பெரிய ஒருமை குணம் அனைத்துக்குமான அறிவு உன்கிட்ட வந்துடும். அந்த அறிவை வரதுக்கு தான் நம்மளுக்குள்ள இந்த உடல் உருவாகி இந்த உடலுக்குள்ள காற்று போய் இந்த உடலை அசைத்து இந்த உடலை கொண்டு நீங்க இருக்கிற அனைத்தையுமே பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு உங்ககிட்ட அன்புன்ற ஒரு குணம் வந்து அந்த அன்பு அதிகமாகி உங்ககிட்ட ஒருமை குணம் வரும்போது அனைத்துமே நானா இருக்கின்ற ஒரு அறிவு வந்து இந்த உலகம் ஏற்க நிக்கணும்னு உன்கிட்ட ஒரு விஷயம் புரியும். உனக்கு அந்த அறிவு வரும்னா வரும். இப்ப நான் அந்த அறிவு வந்துருச்சு.
நிச்சயமா அனைத்து நானா இருக்கும்.
ஆமா, ஆஹ் இது எல்லாமே நான் தானே.
நான் ஏங்க கஷ்டப்பட, நான் ஏங்க இன்பப்பட?
இப்ப அந்த நாய் ஓடி போய் அந்த ஒரு ஒரு காரில போய் படுக்குது.
ஆமா
அதே போல நான் பொறுத்த எப்படி நான் சிந்திச்சு பாக்குறேன், இது என்ன வழி?
உண்மைங்கய்யா.
இப்போ கொஞ்ச நேரத்துல கார் எடுத்துரு, இப்போ அந்த காரை அவன் எடுத்துட்டு போறான், வெயில் அடிக்குது, முடியல.
நீங்க சொல்ல சொல்ல அதாங்கய்யா தோணுது. முடியல.
இப்ப அது என்னன்னா, இப்போ நம்ம நார்மலா பார்த்தா நாய் தானே, உங்கள்கிட்ட அந்த அன்பு கூடிச்சுன்னா ஒருமை குணம் வந்த உடனே ஐயோ நாய் நான் தான் இதுக்கு எப்படி இந்த தீர்வு ஓடினே இருக்கும். இந்த எண்ணம் ஓடும்போது இன்னும் அறிவு பெருகினே இருக்கும். அந்த அறிவு பெருக்கும் போது இங்க இருக்கிற அனைத்து உயிருமே நித்தியமான போறதுக்கான வழி என்ன, சோர்ஸ் என்ன, என்ன வார்த்தை நம்ம உச்சரிச்சா அந்த நிகழ்வு நடக்கும், அந்த அந்த வார்த்தையோட அந்த இதுதான் முழுமையா இருக்குன்ற அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்க முடியும். அதான் சொன்ன உலக ஏக்க நின்று எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும். அப்ப உயிர் என்பது காற்றா இருக்குது. உடலுக்குள்ள காற்று போய் நம்மளை அசைக்கிறதுனால தான் நம்ம இயங்குறோம். அந்த அசைவு அது எது கொடுக்குதுன்னா, நீ இங்க இருக்கிற நீ மாற்றமாயி இங்க இருக்கிற அனைத்தையும் மாற்றம் பண்ணி அனைத்தையுமே நித்தியமான இன்பத்துக்குள்ள கூட்டு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசம் தான் இந்த ஒருமைன்ற ஒரு நிகழ்வு நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரணுன்றதுக்கோசம் இந்த அண்ட சராசரமே உடலா மாறி இந்த தேகமா இருந்து இந்த தேகத்துக்குள்ள ஒருமைன்ற ஒரு குணம் அது காற்றா உள்ள போய் அது நம்மளை அசைச்சு அது உங்க கண்ணு எதிர்க்க அது உயிர்னு நாங்க எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அந்த உயிர் என்பது உனக்குள்ள ஏற்படுற அன்பு, அந்த அன்பின் மிகுதியா வர ஒருமை, அந்த ஒருமை மிகுதியாய் வர அறிவு, அதுவே மூலமான ஒரு தன்மை.
அந்த தன்மை நம்ம எல்லாரும் உணர முடியும். உணர்ந்து இங்க இருக்கிற உலக உயிர்கள்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணுன்ற நம்மளால சொல்ல முடியும். இந்த நிகழ்வு நடக்கும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க வலி கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நீங்களே பாருங்க, நம்மளும் நம்மளே தான் காயப்பத்தி கஷ்டப்பத்திரும். காரணம் இது ஒரு விளையாட்டா இருக்குது. இந்த விளையாட்டை நிக்கணும்னா நம்மளுக்குள்ள அன்பும் கருணையும் அதிகமாகி ஒருமை குணம் வந்து அந்த அறிவு கூடிச்சுன்னா நம்மளே அனைத்துமாகிறன்ற அறிவு நம்மளால கட்டாயம் புரிஞ்சுக்க முடியும். அப்போ உயிர் என்பது காற்றா இருக்குது, காற்று என்பது பொதுவா இருக்குது. அப்போ நம்மளுக்குள்ள அனைத்து அந்த ஒருமைன்ற குணம் வரது ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்ப காற்றை நம்ம சுவாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப சிந்தனையோட அந்த காற்றை சுவாசிங்க. சுவாசத்து மேல அடிக்கடிக்கு கவனத்தை வைக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும் உங்ககிட்ட. ஏன்னா அந்த சுவாசம் தான் நம்ம உள்ள போய் நம்ம உயிருன்ற ஒரு தன்மை இருக்குதுன்றதே அதுதான் சொல்லுது.
நிச்சயமாங்க.
புரியுதுங்களா? அப்ப அந்த காற்று என்பது பொதுவா இருக்குது. அது எப்படி எல்லாத்துக்குள்ளேயும் போய் வருதோ அதே போல நம்ம கிட்ட இருக்கிற அன்பு அதீதமாகி எல்லா பொருளுமே நம்ம தான்ற ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஒருமை குணம் வரும்போது நம்மளோட அறிவு ரெட்டிப்பாகி இந்த உலக உயிர்கள்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
நன்றி, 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 நன்றி.
ரொம்ப நன்றிங்க.